Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sitaram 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 Sitaram.
Sitaram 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 Sitaram.
Rama Lakshmana Janaki Jai polo Hanuman Ki.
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 Rama Lakshmana Janaki Jai polo ஹனுமானுக்கு.
Rama Lakshmana Janaki Jai polo Hanuman Ki.
பரம்பொருள் யோகிராம் சத்குமார் மகாராஜ் கி, Ramachandramurthy கி, Sita மாதாவுக்கு,
Jai Om Jai Om Jai Om
ஆஞ்சநேயமூர்த்திக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய பரம கருணையால் நமக்கு பகவானுக்கு பின்னால் கிருஷ்ண பரமாத்மா கோவோட அந்த மாடோடு சேர்ந்து அவர் இருக்கார்.
Jai Om ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அது பக்கத்தில் நமது ராமச்சந்திரமூர்த்திக்கும் லட்சுமண பெருமாள் கூட சீதா மாதா, ஆஞ்சநேய மகாமூர்த்தி. இது நாங்கள் சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அது சுவாமி பெருசாக்கிட்டார். பெங்களூரை சேர்ந்த கௌதமன், தமிழ்ச்செல்வி கௌதமன், இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஏற்பாடு பண்ணி வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டிய ஒரு நிறுவனம் கும்பகோணத்தில் இருக்குது. அங்கேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அது விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய வஸ்து. நமக்கு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தது பெரிய பாக்கியம். அதில் ஜலத்தில் வைக்கணும், ஜலவாசம் இருக்கணும் மகா அப்படின்னு எல்லோரும் சொல்லி நமக்கு அறிவுறுத்தின்படி இன்றைக்கி ஜலவாசத்தில் பெருமாள் இருக்க போகிறாரு. Yogi Ramsuratkumar தான் ராமருடைய சொல்லும். ராமர் நாமத்தை சொல்லக்கூடிய பெருமானே அடிக்கடி மற்றவங்கள்ட்ட ராமன் ராமன் யாருன்னா எல்லாரும் பக்கத்தில் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அதை அப்ரூவ் பண்ணியிருக்கார். அதனால் அப்படிப்பட்ட பெருமானுக்கு நம்ம இங்கே கோயில் கட்டுறோம். அது எல்லாம் பகவானுடைய பரம கருணை என்பதை அறிந்து கொள்கிறோம். அதே போல் அந்த 22ஆம் தேதி ராமருக்கு அங்கே அயோத்தியில் மிக சிறப்பாக ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் சரக்கல் விளை ஊரில் சாமிக்கு ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்னே அதிகாலையில் நம்ம கும்பாபிஷேகம் நடக்கும். 9 மணி டைம் பார்த்து 9 இப்போ பார்த்து சொல்லுவோம். 9லேருந்து 9:30 10க்குள்ளே அது நடைபெறும் காலையில். மறு அதுக்கு பிறகு அது இதை முடிச்சுக்கிட்டு நாங்கள் சரக்கல் விளையில் பகவானுக்கு உள்ள கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த போவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றோம். அதனால் இப்போ அந்த திரவியங்கள் அதுக்கு உள்ளான ஜலவாசத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்களோ அத்தனையும் நாம் போட இருக்கின்றோம்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ram.